வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. இன்றைக்கி நம்ம சுண்டக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் ஏற்கனவே ஒரு ரெண்டு முறை பறிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி நிறைய காய்ச்சிருக்கு, அதை இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு செடிக்கு வச்சுருக்கேன். நாலு செடி வச்சா தான் ஒரு வீட்டுக்கு தேவையானது. அப்புறம் மீ மீந்தா கூட பக்கத்தில் கொஞ்சம் கொடுக்கலாம், அந்த மாதிரி வச்சுருக்கேன் நான். சுண்டக்காய் காரக்குழம்பு வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சுண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வத்தல் கூட போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு போக மிச்சம் எதனா இருந்தது இல்லை வத்தல் நம்ம காரக்குழம்புலாம் வைக்கும்போது அந்த வத்தல் போட்டு வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுதான் என்னுடைய சுண்டைக்காய் தோட்டம், சுண்டைக்காய் செடிகள். இதனுடைய விதையை நம்ம வந்து நசுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நசுக்கி வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் செய்யணும். ரொம்ப விதை இருந்தாலும் கசக்கும் அது. இந்த ப இந்த பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, கத்திரிக்காய் செடின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதை நான் வளர்த்த உடனே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டு, ஒரு அஞ்சு அடி ஹைட்டுக்கு மேலே வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு டவுட் ஆயிடுச்சு, சரி ஓகே இது சுண்டைக்காய் செடியா இல்லை கத்திரிக்காய் செடியான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன். சரி அவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் சரி வெயிட் பண்ணி பார்த்ததுல பூ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுண்டைக்காய் செடியில் வெள்ளையாக பூ வரும் இல்லைங்களா, தெரியும் இல்லையா, இந்த மாதிரி வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் எனக்கு டவுட்டு. சரி நான் பக்கெட்டில் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் எடுத்து மண்ணில் நட்டு விட்டுட்டேன். இது நிறைய மொட்டு வச்சுருக்கு. நம்ம காய்ச்சதுனால பெரிய காயெல்லாம் பறிச்சிக்கின்னு மொட்டு வைக்கிறது. அதுக்கப்புறம் நிறைய பிஞ்சுலாம் இருக்குது நமக்கு. அப்படியே பத்து நாளைக்கு ஒரு இடு நம்ம வந்து அறுவடை செஞ்சுக்கலாம். நிறைய பூ விட்டுருக்கு, அப்படியே முனையில் முனையில் எல்லாத்துலேயும் பூ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு சுண்டைக்காய் கிடச்சிருக்கு. நல்லா ஒரு ஒரு கிலோ திட்டத்துக்கு நிறையவே இருக்குது. நான் வந்து எல்லாம் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நேரம் ஆகும் போல் பறிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நிறைய பூ இருக்குது, பிஞ்சு இருக்குது, சரி ஓகே அதுக்கப்புறம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை நம்ம கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வத்தல் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.